வர
வசன வசன மகையோடி பாக்கும் அதரிய தள்ளிய தாங்கொட்டி கிட்டி ஓடி பக்கலாமா, மலையில ஓரமா மலையில ஆட்டமா சிரிக்கட்டுமா. ஏ கோழி கொழும்ப ஏ சிலுக்கு சட்டை ஏ சொட்டா சொட்டா ஏ கோழி கொழும்ப அரடி அண்ணன்ன வரவா ரெடியா வரவா எங்கெங்கு இறங்கி வரவா.
அண்ணன் நான் இறங்கி
சந்தரகத்தில் ஒரு மஞ்ச நிலவோ என் தந்தை என்ன மன்னவன மன்னவன மனசு கேத்த சின்ன வேலை கண்ணோடி சிருந்தம் கண்ணோடு வரவா என்னோடு அலமில ஆடமேனும் அங்கிருந்தும் பாட வேணும். ஆரந்தம் ஆரந்தம் நம்பாச்சல் வந்தாச்சி எல்லை புறா ஒன்று பாடுது கங்கள் வரங்களும்.
Mathu Vlogs YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சொல்லுங்க.
சப்ராஜ் பண்ணுங்க, சப்ராஜ் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே Okay பாய்.
okay.
ஹாய் ஹலோ வணக்கம். மற்றும் ஒரு காணொலி வாயிலாக சந்திக்கிறதுல ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. இந்த காணொலி வந்து எல்லாருக்குமே வந்து ஒரு பிடித்தமான ஒரு காணொலியா இருக்கும். ஒரு உங்களை வந்து மகிழ்விக்கிற ஒரு காணொலியா இருக்கும். அதாவது எங்களுடைய ஈழத்து பாடகி என்று சொல் அழைக்கப்படுகின்ற எங்களுடைய பரீனா அக்காவை வந்து சந்திக்கிறதுக்காக கிண்ணியாவில் இருக்கிற என்னது சூரக்கால் சூரக்கால் அப்படின்னு சொல்லி ஒரு இடத்துக்கு தான் வந்திருக்கிறோம். இன்றைக்கு பரீனா அக்காவோட நிறைய பாடல்களை வந்து அவங்க படிக்க போறாங்க. நாங்க வந்து கேட்டு மகிழ போறோம். இன்னைக்கு வந்து எப்படியான பாடல்கள்லாம் வந்து பரீனாக்கா படிக்கிறாங்கன்னு சொல்லி நாங்கள் இந்த காணொலி வந்து காட்ட போறோம். அப்படியே பாருங்க, இந்த வீட்டில் வந்து பரீனாக்கா நிற்கிறாங்க. அவங்க வந்து பரீனாக்காவை பாட்டு படிக்கிற கேட்க வந்துக்கிறாங்க. ஓகே, நாங்கள் இப்போ உள்ளுக்கு போவோம். உள்ளுக்கு போயிட்டு அங்கே பரீனாக்கா இருக்கிறாங்க. ஆளை தேடி பிடிக்கப்பட்ட பாடங்களை தான் தெரியும். ஆ எங்க போனீங்க? உங்களுக்கு ஆ முழுக போறீங்களா? ஓகே, வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
வணக்கம் பரீனாக்கா. வேணாம், வணக்கம். ஓகே, உங்களோட முழு பேர் என்ன?
பர்ணா.
பரீனா.
ஓ ஓ
முழு பேரே பரீனா தான். சரி, ஓகே. நீங்களும் வந்து இப்ப சமூக வலைத்தளங்கள்ல அதிகமா வந்து விரும்பி பார்க்கிற மக்கள் உங்களை
ஓ மக்கள் வந்து எனக்கு எல்லாரும் உதவி செய்வாங்க. வந்து யாழ்ப்பாணத்துல இருந்து வருவாங்க, இங்கிருந்து வருவாங்க.
உதவி செய்யறாங்களா? ஆ ஏ என்னத்துக்காக வந்து உங்களுக்கு அந்த உதவி எல்லாம் செய்யறாங்க?
எனக்கு உதவி செய்யற புள்ள குட்டிக்கு வந்து.
ஆ நீங்க பாட்டுகள்லாம் படிப்பீங்களா?
ஓ
நல்ல ஃபேமஸ் ஆ விஜய் பாட்டு, அஜித் பாட்டு, எம்ஜிஆர் பாட்டுலாம் படிப்பீங்களா?
ஓ ஓ ஓ எல்லா பாட்டும் முடிப்போம்,
யாரும் எந்த நடிகர் உங்களுக்கு கூட பிடிக்கும்?
எல்லா நடிகர்களும் முடியும்.
ஆ அதிகமா பிடி அதிகமா பிடிக்கிறது யாரு உங்களுக்கு?
விஜய்.
விஜய்.
ஓ
ஆ என்னத்துக்கான விஜய் பிடிக்கும்?
விஜய் தான் நல்லங்கண்ணா.
ஆ ஆ விஜய் இந்த பாட்டை கொஞ்சம் படிங்க.
தோழியை என் காதலியை அரடி கண்ண ஓடிரு வீடுடா அத்தனை இத்தனடாய். தோழியாய் என் காவலியை அரடி கண்ண தோழியாய் என் காதலியை அரடி கண்ண. அள்ளி மல்ல தோழி வந்திருக்கும் சோழி சந்திருக்கும் போலி தோழி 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 கதை சொன்னால் கண்டாய் கோழி, சொல்ல சொல்ல தேனா பாஞ்சதும் மெல்லும் ரெண்டும் தானா பாடுற, மெல்லும் வண்டு தாளம் என்று பாட்டும் என்று தாளம் பாடுறோம், செல்லம் பண்டும் தேனா காஞ்சதும். நல்ல பாட்டா? செல் செம்பரத்தி போவ ரெண்டரத்தி கோவ அம்பரத்தம் பாக்குறடா, அந்தரத்தி பாத்து சந்தரத்தி பாட்டு அம்பலத்தம் பாக்குறடா.
வேற என்ன?
நல்ல பாட்டு.
ம் வேற
வசன வசன மகையோடி பாக்கும் அதரிய அத்தன லசன லசன மகையோடி பாக்கும் அதரிய வசன வசன அதையோடி பாக்கும் அதரையே இல்லங்கடியோ சில்லாங்கடியோ கிட்ட கிட்ட எல்லாம் மண்டி பார்த்துக்கிட்ட பாட்டுக்கிட்டோம்.
இல்ல இல்லங்கடியோ
இல்லங்கடியோ சில்லாங்கடியோ அந்த அல்லங்கொடியோ வந்தாலங்கடியோ இல்ல என்ன எல்லாம் பார்த்துக்கிட்டோம்.
இல்ல இல்லங்கடியோ.
இல்லங்கடியோ வந்தாலங்கொடியோ. நல்ல பாட்டு.
வேற என்ன பாட்டு தெரியும்?
ஆஹ் ரெண்டு பாட்டு.
ஆ
கோழியா கோழியா படிச்ச பாட்டு.
ஆ கோழி பாட்டு.
மல்லிய பூ பாச நாம் வந்திருக்கும் பாசம், வந்திருக்கும் பாச நான் அள்ளிரட்டோம் பாசம், வந்திருக்கும் பாசம் நான் மல்லிய பூ பாசம், வந்திருக்கும் பாசம் நான் அள்ளிருக்கும் பாசம், மல்லிய பூ பாசம் நான் அள்ளிருக்கும் பாசம், வந்திருக்கும் பாசம் நான் வந்திருக்கும் பாசம். நல்ல பாட்டு.
விஜயன பாட்டு தெரியும்? விஜயன வேற பாட்டு, விஜயன் விஜயன வேற பாட்டு தெரியுமா?
விஜயர பாட்டு. ஆஹ் விஜயர பாட்டுன்னா என்ன பாட்டு?
இப்ப புது படம் பாட்டு என்ன பாட்டுகள் வந்தது?
ஆஹ் புறாவ நில்லுன்னு சொன்ன கண்ணாத மூடி மறக்கும்டா, காணாத காட்சி எல்லாம் கண்மணிய உருட்டும், காணாத தேனுருவம் கண்ணுக்குள்ள ஏறக்கும், ஏத்த கத்தி கெட்ட கெட்டோம்டா. கண்ணாட மணியானம் நான் தண்ணீரும் மணியானம். அந்த பாட்டு நல்ல பாட்டு.
ம் ம் நல்ல நல்ல
புறாவ நில்லுன்னு சொன்ன கண்ணாத மூடி மறைக்கும், காணாத போ மருவம் கண்ணுக்குள்ள இருக்கும், காணாத தேனுருவம் கண்ணுக்குள்ள இருக்கும்.
இந்த பாட்டு தெரியுமா? விஜயண்ட அப்படி போடு அப்படி போடு.
நல்ல பாட்டு. அப்படி பாட்டு பாட்டு தன்னால, இப்படி பாட்டு பாட்டு தன்னால, நான் இருக்கும் வீட்டில நான் இருக்கும் பாட்டில, அப்படி கூடு கூடு தன்னால. அந்த பாட்டு.
நல்லா நல்லா படிக்கிறீங்க. வேற என்ன பாட்டு தெரியும்?
அம்மி இறக்கணும் அம்மி இறக்கணும் மாமா, கை பிடிக்கணும் பொம்பளை வேலை தாமா, அம்மா இருக்கணும் மாமா, அது அங்கே இருக்கணும் மாமா, கை இருக்கணும் அம்மி பிடிக்கணும் மாமா, சும்மா இருக்கணும் ஆமா, நான் கை நிற்கணும் ஆமா, அள்ளி இருக்கும் மாமா, நான் கை இருக்கணும் மாமா. நல்ல பாட்டு.
நல்ல பாட்டா?
நல்லா நல்லா படிக்கிறீங்க. வேற ஏதாவது புதுப்பாட்டு என்ன? புது அந்த புதுப்பாட்டு வேற நாங்க படிக்க சொல்லலாம்.
ரெடியா வரவா ஒன்னொன்னா இறங்கி வரவா, நான் ரெடியா வரவா ஒன்னொன்னா அரடி அண்ணன்ன வரவா ரெடியா வரவா, எங்கெங்கு இறங்கி வரவா, எங்கெங்கு வரவா தொடவா இறங்கி வரவா.
இல்ல நான் ரெடிதான் பரவா அண்ணன் நான் இறங்கி.
இந்த பூஜை பாடு.
இது யார பாட்டு? விஜய் பாட்டு. விஜய் உங்களுக்கு விஜய் விஜய் பாட்டு.
விஜய் விஜய் விஜய். ஓ
வேற பாட்டு படிங்க, வேற பாட்டுகள், புது புது பாட்டுகள், வேற பாட்டுகள் என்ன தெரியும்?
மன்னவனே மன்னவனே மனசுக்கேத்த சின்ன வேலை, அது பாட்டும் அது பார்த்து இருந்தேன் நல்லவனே சின்னவன, நான் பாடும் பார்த்து என் பாட்டு இருந்தன் பாட்டோட பறந்தோம் கண்ணோடி சிரிந்தோம், கண்ணோடு வரவா என்னோடு மறவாடை, பாட்டோடி நடந்தோம் பாடோடி நிரந்தோம், கண்ணோடி விரணும் பாட்டோடு வரணும்டா, பாட்டோடு என் பாத்து இரணுண்டாடையா, அண்ணோட வரணும் கண் பாட்டு விடணும் பாட்டோட நினவோம்.
வேற வேற பாட்டு.
நல்ல பாட்டு,
நல்ல பாட்டு.
இது நல்ல பாட்டுனா?
என்ன சினிமா பாட்டு தான் தெரியுமா?
ஆஹ்
இல்லாட்டி தேவாரங்கள்லாம் படிப்பீங்க? தேவாரம் எல்லாம் படிப்பீங்க? தேவாரங்கள்
ஓ ஆஹ் கண்மணி நீ வர காத்திருந்தேன் ஜன்னலும் காத்திருந்தேன், கண்மணி நீ வர பார்த்திருந்தோம் ஜன்னலும் பார்த்திருந்தோம், கண்மணி நீ வர காத்திருந்து ஜன்னலும் பார்த்திருந்தோம், கண்மணி நீ வர காத்திருந்து ஜன்னலும் காத்திருந்தோம். நல்ல பாட்டு, அது நல்ல பாட்டு என்ன?
நல்லா படிங்க. வேற பாட்டு, வேற பாட்டு படிங்க.
அலமில ஆடமெனும் அங்கிருந்தும் பாட வேணும், அடுமென்ன பாடும் என்ன அந்த பொம்பளை மனசிதாங்க ஐயா ஆத்தோரம், அது பாட்டு எனக்கு இதுடாடை, ஆடமெனும் பாடுமெனும் பாட்டு வேணும் பாடு வேணும். நல்ல பாட்டு,
சூப்பர் பாட்டு.
அது நல்ல பாட்டுனா?
ம் வேற பாட்டு படிங்க.
அந்த பாட்டு படிச்சுட்டேன்.
ம் வேற என்ன ஞாபகம் இருக்கு உங்களுக்கு பாட்டுகள்?
என் சந்தரகத்தில் ஒரு மஞ்ச நிலவோ என் தந்தை என்ன நான் கண்ணில நாள் வந்தது, நடையதும் பண்பாடுற பூவங்களும் நாடங்களும் பாட்டு தேடும் பண்பாட்டு விளையாடணும், ஓரங்கரகத்தில் என் மங்க நினவும் என் கண்ணில நாள் வந்தது, நானோடி விளையாடணும், பாரங்களும் தேடங்களும் பாட்டி தேடி என் பாட்டி விளையாடணும், இறங்கரகத்தில் என் மங்க நினவும். நல்ல பாட்டு,
சூப்பர்.
அது நல்ல பாட்டுனா?
ம்
பஞ்சவராகத்தில் நல்ல பாட்டா?
ஓ
வேற என்ன வேற என்ன பிடிக்கும் பாட்டு?
அந்த பாட்டு மட்டும்தான்.
ம் வேற என்ன ஒண்ணுமே வேற என்ன தெரியாது?
ம் வேற குத்து பாட்டு தெரியா?
குத்துப்பாட்டு குத்துப்பாட்டு ஒண்ணு தெரியாதா? என்ன இந்த சிரிப்புக்கு தாங்க வாசு. வேற ஒரு ரெண்டு பாட்டு படிங்க,
ரெண்டு பாட்டு.
ரெண்டு பாட்டு படிங்க. ம்
அழகியா நீ அனுபவமணி அடுத்தரி சிரித்தால அந்தலமாச்சி ரகசிய பேச்சு பாட்டும் தெரிங்காச்சி. அழகியா நீ அனுபவங்க நீ அடிக்கடி சிரித்தாலும் அங்கலமாச்சி ரகசிய பேட்டும் எங்கும் படந்தாச்சும். அழகிய நீ அடிபவமணி அடிக்கடி சிரித்தாலும் அங்கலமாச்சி ரகசிய பேட்டும் பாட்டும் நெனங்காச்சும். கண்ணோட நடந்தும் பெண்ணோட வளர்ந்தும் என் பாட்டு என் பாட்டும். அழகிய நீ அனுபவம் என்னும் அடிக்கடி சிரித்தாலும் அங்கலமாச்சி ரகசிய பேச்சும் பாட்டும் தெரிஞ்சாச்சும். கண்ணோடி நடந்தோம் பெண்ணோடி வரந்தோம் டயம். நல்ல பாட்டு. ஏய் ரெண்டு பாட்டு நல்ல பாட்டுடா.
என்ன ஒரு பாட்டு?
அவ்வளோ போதும்.
புது பாட்டை படிங்க, புது பாட்டை படிங்க.
அவ்வளோ பாட்டு போனீங்கன்னா
ஆ என்ன ஒரு பாட்டு படிங்க, புது பாட்டை படிங்க.
புது பாட்டு தானே அது.
ஆ ஆ
தள்ளியத்தான் கொட்டி கிட்டி ஓடி பார்க்கலாமா, மலையில ஓடுறமா மலையில ஆட்டமா சிரிக்கட்டுமா, ஆளைய பார்த்து தான் ஆடைய பாக்குறா என்ன பாக்குறான் என்ன தேக்குறான். அடியத்தான் கொட்டி கிட்டி அடி பார்க்கலாமா, மலையில ஓடுறமா மலையில பாக்கட்டுமா சிரிக்கட்டுமா, ஆளைய பார்த்து தான் ஆடைய பாக்குறா என்ன பாக்குறான் என்ன கேக்குறான். நல்ல பாட்டு.
நல்ல பாட்டு, நல்ல பாட்டு.
ஏய் அது நல்ல பாட்டு என்ன?
ஆ இப்படி பாட்டு படிங்க, இப்படி ஒரு பாட்டு தான் படிங்க. நான் நல்லா இப்படி இதே தான் அந்த பாட்டு தானே, கல்யாணம் தான் கட்டிக்கிட்டு ஓடி போ, அந்த பாட்டு தானே இது.
கல்யாணம் தான் கட்டிக்கிட்டு ஓடி பார்க்கலாமா, மலையில ஆட்டமா மலையில பாரமா சிரிக்கட்டுமா, ஆளைய பார்த்து தான் மாடைய பாக்குறான் என்ன கேக்குறா என்ன பாக்குறான். நல்ல பாட்டு.
நல்ல பாட்டு, நல்ல பாட்டு.
ஏ கோழி கொழும்ப ஏ சிலுக்கு சட்டை ஏ சொட்டா சொட்டா ஏ கோழி கொழும்ப ஏ சொலுக்கு சட்டை ஏ சட்டா சட்டா ஏ சுட்டா சுட்டா ஏ கோழி கொழும்ப ஏ கொழுக்கு கட்டை ஏ சுட்டா சுட்டா ஏ சிட்டா சிட்டாங். நல்ல பாட்டா?
இதுதான் நல்ல பாட்டு. இப்ப படிச்ச பாட்டு முதல் பாட்டு அப்படி போடு, அதுதான் நல்ல பாட்டுகள்.
அது நல்ல பாட்டா? ஓ அவ்வளோ பாட்டு போதுங்க.
ஆஹ் இதே மாதிரி இன்னொரு பாட்டு படிங்க, ஒரே ஒரு பாட்டு இப்படி நல்ல ஒரு குத்துப்பாட்டு மாதிரி, குத்துப்பாட்டு இப்ப படிச்சீங்களே இதே மாதிரி.
குத்து பாட்டா?
படிச்சு பாட்டோ இன்னொரு பாட்டு.
ஓ இதே மாதிரி படிங்க, கடைசியா படிச்ச மாதிரி. இதுகள் வந்து கேட்க நல்லா இருக்கு.
ஆரந்தம் ஆரந்தம் நம்பாச்சல் வந்தாச்சி பாடணும் பாடணும் சந்தோஷம் உண்டாக்கி ஆடணும் பாடணும். ஆரந்தம் ஆரந்தம் நம்பாச்சல் வந்தாச்சி பாடணும் பாடணும் ரெண்டூரி வந்தாக்கி பாடணும் பாடணும். இன்னொரு பாட்டு எங்கடி பாட்டு பாட்டும் ஊருதா கங்கொடி பாட்டு என்னொடி பாட்டு தாளம் ஓடுற கங்கிரிங்க மந்திரிங்க பாட்டு சொல்லி ஆங்கணும் பாடுற ஆரந்தம் நம்பாக்கள் வந்தாக்கே பாடணும் சந்தோஷம் கொண்டாக்கே பாடணும். நல்ல பாட்டா? சரி சரி, அவ்வளவு பாட்டு போதுங்க.
உண்மையா உண்மையா அன்றைக்கு பரீனாக்காவை சந்திச்சது உண்மையா சந்தோஷமா இருக்கு.
சரியா? ஓ ஓ
நிறைய இடங்கள்ல நாங்கள் யூடியூப் சேனத்தெல்லாம் பார்த்துக்கோம். இன்றைக்கு நேர்ல வந்து
ஓ
ஆளை பிடிக்கவே இல்லை. ஆள் சரியான பிஸி.
ஓ ஓ உருவ போனேனா?
என்ன என்ன செல்ஃபி எல்லாம் எடுக்கிறீங்களா ஆளோட?
ஓ ஆக்கள் வந்து போட்டோ குடிப்பாங்க, மித்தமான உதவி செய்வாங்க.
ஆ காசு தருவாங்க உங்களுக்கு.
ஓ யாழ்ப்பாணத்துல வந்து எனக்கு காது புத்தகங்களுமே தந்தாங்க, மித்தம் உதவி செய்வார்.
ஆ ஆ நிறைய பேர் வருவாங்க உங்களுக்கு.
ஓ இருந்தப்பெல்லாம் வருவாங்க, கார்ல பஸ்ல எல்லாம் வந்து எங்கட மக்கள் ரோட்டு எல்லாம் வருவாங்க.
பஸ்ஸில் கார்ல வருவாங்க. ஆ
அந்த அவங்க தான் விடுறோம் இல்லைன்னா அந்த அடுத்த வீட்டுக்காரங்க தான் அவங்க விட மாட்டாங்க.
ஓ ஆ என்னதுக்காண்டி?
அவன் படிச்சா விட மாட்டாங்க. அங்கே ஏன்னா அவங்க ஏசுது ஏன்னா அவன் அவங்க அப்படித்தாங்க.
ஆ ஏன் ஏன் அதான் நான் பேசுறேன்.
ஆக்கள் போனா அவங்க ஒத்துக்குறல எனக்கு அப்படித்தாங்க.
எங்க எங்க எங்களையும் பேசுறாங்களே. ஆ
நம்ம டாக்கள்ல வந்தா ஏசுவாங்க அப்படித்தாங்க. ஏன்னா நீங்கள்லாம் இல்லைங்க.
ஆ ரைட் ரைட் ரைட்.
ஏன்னா
அதான் இவ்வளோ நேரம் வந்து அங்கே இங்கே வெயிட் பண்ணி அப்புறம் உங்களை காணையில அப்புறம் அங்கே போய் அப்புறம் திருப்பி.
ஓ அங்கெல்லாம் பெருசா வந்துச்சிங்கன்னா நான் அழைச்சாங்க உங்களை தான் காத்துக்கு இந்த வந்து.
ஆ ஆ ரைட் ரைட் ரைட். சரி, சந்தோஷம் சந்திச்சது.
ஓ சந்தோஷம்.
கடைசியா ஒரு பாட்டு படிங்க, ஒரே ஒரு பாட்டு.
ஓ ஓரங்க அந்த பாட்டு படிச்சுட்டேங்க.
அது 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 படிச்சிட்டீங்க நீங்க.
வெள்ளை புறா ஒன்று பாடுது கங்கள் வரங்களும் நமது கதை புது கவிதை நான் என்றும் தேய்மாலை. ஓ வெள்ளை துறா ஒன்று பாடுது கங்கள் வரங்களும். நல்ல பாட்டு. அது நல்ல பாட்டேனா?
சூப்பர் சூப்பர். இப்போ பாட்டு மட்டும் தான் படிப்பீங்களா இல்லாட்டி இந்த விஜய் இந்த வசனங்கள் அப்படி எதாவது படிப்பீங்களா? அந்த இல்ல இல்ல
அதை மட்டும் படிச்சேன், இது மட்டும் தான் படிப்பேன், இது மட்டும் தான் படிச்சுது.
இது மட்டும் படிக்கிறது.
ஓ எக்ஸ்டம் பட்டான கையண்டே எக்ஸ்டம் பட்ட விரல் குத்துப்பாட்டு இப்படி விரல் அக்கள் என்ன தம்மந்தோ சரி எல்லாரும்.
ம் இல்லாது. ம் ஆ ம் எங்க இவ்வளோ நடந்து தீருது அப்படியே.
ஓ உழைச்சி உழைச்சி கொண்டு கொடுக்குறாங்கன்னு செய்யற பிள்ளைகளுக்கு.
ம்
ஏன்னா என்ன ஓ எனக்கு ஒரு பலம் இல்லாப்பா.
சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டீங்க சாப்பிடு சாப்பிட்டீங்களா?
ஓ சாப்பிடல.
சாப்பிடலையா? அனிதா
ம் இன்னும் சாப்பிடல.
சரி, ஓகே, சந்தோஷம் உங்களை சந்திச்சது.
ஓ
கைவிடுங்க. சரி, இதோட காணொலியை வந்து நிறைவு செய்கிறோம். மேலே பார்த்திருப்பீங்கள் பரிணாக்காவுடைய அழகிய பாடல்கள், அது அழகா அந்த குத்து பாடல்கள்லாம் நாங்கள் வந்து பிடிச்சு கொண்டது.
ம் ஓ சுத்தமா நாக்கெல்லாம் வந்து உதவி செஞ்சுக்கலாம் நீங்க எல்லாருங்கண்ணா.
ஆ எல்லாரும் உதவி செய்யுங்க. ஆ
ஓ உதவி செய்ய வர ஆக்கள்லாம் இங்க வந்து உதவி செஞ்சு போட்டு போகணுங்கண்ணா.
ஆ பரிணாக்கா கஷ்டப்படுறா.
ஓ எனக்கு ஒரு வீடு இல்லை, ஒரு பாய்ச்சல் இல்லை, கொமர் புள்ள எனக்கு ரெண்டு இருந்துச்சு, ஒன்று வெளிநாடு போயிட்டா ஓ காசு அனுப்பல.
ம் அனுப்புறையில.
இப்போ கோல் எடுத்தேன். அவ என் மகள்
சரி சரி ஏன் சரி ஓகே.
எனக்கு ரெண்டு புள்ள இருந்துச்சு, பொம்பளை புள்ள அந்த கேமாடியில காட்டுனேன்.
ம் ம்
அவங்க ஒரு ஏழா வழி புள்ள அங்கனாப்பா.
ஆ ரெண்டாயிரம் இருக்கு.
ஆ ஆ ஓ சந்தோஷங்கம்மா.
சரியா? சந்தோஷமா? ஆ
எப்போ வந்து உதவி செய்யணுங்கம்மா?
நான் வருவோம்.
ஓ எனக்கு ஒரு பொடியனுக்கு சட்டையும் ஒரு இதுவும் வாங்கிட்டு வாங்க.
சரி, எங்களுக்கான ஒரு கடைசி ஒரு பாட்டு படிங்க உங்களோட ஆடியன்ஸுக்காக, பாக்குறாங்களுக்கு ஒரு குத்துப்பாட்டு.
ஆ கண்ணோடி மணியானால் எதை நான் கண்ண விட்டு தெரிங்களெல்லாம் கங்களுக்கும் தெரிங்களெல்லாம் தக்க திக்கு திக்கிட்டும் தக்க தக்க திக்கிட்டோண்டா. பண்ணோடு மணியானால் எதை நான் கங்களுட்டும் தெரிவனோ கங்களுக்கும் தெரிங்களங்கம். கண்ணோடு என்ன பொன்னோடு என்னடா பாட்டோடி பொன் பாட்டு கங்கங்கள் தென்னோடும் பண்பாட்டு என்னோடு பாட்டும் நல்லோடு பாட்டும் தான். கண்ணோடி மணியானா கங்கங்கள் கங்களுக்கும் தெரிவனுங்கள்.
சரி, நீங்க அந்த முதல் படிச்ச பாட்டு, ஆ முதல் படிச்சீங்க அந்த அப்படி போடு அப்படி போடு,
நல்ல பாட்டு. அப்படி பாட்டு பாட்டு தன்னால கை கைந்து ஆடிக்கிட்டு மை மைந்து ஆடிக்கிட்டு என்னோடி பாடமங். நல்ல பாட்டா?
எல்லாருக்கும் பாய் சொல்லுங்க.
ஆ ஆ பாய் எல்லாருக்கும் பாயா பாய்.
பாக்குறாங்க வீடியோ பாக்குறாங்க எல்லாரும் வந்து
வீடியோ பாக்குறாக்கள் எல்லாரும் வந்து உதவி செய்யணுங்க, உதவி செய்யுங்க.
செய்யணும். ஆ ஆ சொல்லுங்க, Mathu Vlogs YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சொல்லுங்க.
உங்க நல்ல ஆக்கள் இன்னைக்கு மித்தமான உதவி செய்வாங்க. ஆ சப்ராச் பண்ணுங்க, சப்ராச் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே Okay, பாய்.
Okay okay.